Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த அழகான பூவேணி எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கட்டை வச்சுருக்கேன், இது எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு பக்கம் ஒரு ஆணியும் இன்னொரு பக்கம் மூணு ஆணியும் அடித்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற கட்டையிலேயே கூட இந்த ஆணியை அடித்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது பூ கட்டுற நூல் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு பக்கம் இருக்கிற ஆணியில் ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டு ஒரு முனையை கட்டிக்கிறேன். அடுத்த பக்கம் வந்து மூணு ஆணி இருக்கு இல்லையா, ஸோ ஒரு ஒரு ஆணிலையும் ஒரு சுற்று ஒரு சுற்று ஒரு ஆணியில் கொண்டு வந்துட்டு அதே இது நூலை எடுத்துகிட்டு போய் அடுத்த ஆணியில் ஒரு சுற்று, அதே மாதிரி எடுத்துகிட்டு போய் மூணாவது ஆணிலையும் ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த பக்கம் எட்ஜில் வந்து நல்லா ஒரு டைட்டான முடி போட்டு கட்டிக்கலாம். ஸோ இது நல்லா டைட்டாக இருக்குதுன்றதை ஒரு வாட்டி செக்கும் பண்ணிக்கலாம். இப்போ டைட்டாக முடி போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து நம்மளுக்கு நூல் சுற்றுறதுக்கு பூ வச்சு நூல் சுற்றணும் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு நூல் விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி கொஞ்சம் இடம் விட்டுட்டு ஒரு பக்கம் நாட் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாட் நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். இப்போது இந்த நா இந்த நூலை வச்சு தான் நம்ம பூவை வச்சு நாட் போட போகிறோம். ஸோ இது சைடில் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போது மூணு லேயராக வந்து நூல் சுற்றிருக்கோம் இல்லையா, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் வந்து மல்லிப்பூ வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் மல்லிப்பூவும் பிளாஸ்டிக் குட்டி குட்டி ரோஸ் வச்சும் தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ரெட் கலர் ரோஸ் வந்து கடையில் வாங்கியிருக்கேன். இது வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அந்த ரேட்டு தான். ஸோ அதனால் அது ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இப்போ மல்லிப்பூவும் இந்த ரோஸும் வச்சு தான் பண்ண போகிறேன். இப்போது ஆப்போசிட் சைடு வந்து மூணு நூல் சுற்றிருக்கோம் இல்லையா, மூணு ஆணியில். இப்போது ஒரு பக்கம் நூல் ஒரு நூலை வந்து ஒரு மல்லிகைப்பூ சொருகிக்கணும். ரெண்டாவது சுற்றின நூலில் ஒரு ரோஸை சொ சொருகிக்கணும். மூணாவது சுற்றி இருக்கிற நூல்லையும் ஒரு மல்லிகைப்பூ. இதே மாதிரி ஒரு மல்லி, ஒரு ரோஸ், ஒரு இன்னொரு மல்லி, அந்த மாதிரி சொருகிக்கிட்டு நம்ம எக்ஸஸாக நூல் விட்டுருக்கோம் இல்லையா, இந்த பூவை வந்து அதை வச்சு தான் டைட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி எடுத்து ஆப்போசிட் போட்டு இந்த மாதிரி நூலை வந்து வெளியே இழுக்கணும். இது வந்து கொஞ்சம் டைட்டாக இழுக்கணும். ரொம்ப டைட்டாக இழுத்துட்டிங்கன்னா பூ வந்து உடஞ்சிரும் காம்பு. ஸோ வந்து பொறுமையாக ஆனால் டைட்டாக இருக்கணும். ஏன்னா வந்து பூ கொஞ்சம் கூட நம்ம லூஸ் விட்டோம்னா அந்த மல்லி வந்து சீக்கிரமே வழுவி எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நம்ம இழுக்கணும். ஸோ அப்போது காம்பும் வந்து உடையாமல் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இதே மாதிரி தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு லேயராக ஒரு மல்லி, ஒரு பிளாஸ்டிக் ரோஸ், அதுக்கப்புறம் இன்னொரு மல்லி வச்சு இந்த மாதிரி போட்டு நாட்டி எடுத்துக்கணும். நான் வந்து நூல் கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டேன். ஸோ அதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரியே நம்ம ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வருவோம். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் நிறைய பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா வச்சோடனே நீங்களே கடகடன்னு போயிடுவீங்க. ரொம்ப ஈஸி இது. நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவுமே பூ கட்டுறதை விட இந்த மாதிரி வேணி டைப்ஸை பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்மோஸ்ட் நான் வந்து முடிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு லென்த் வச்சு கட்டிக்கோங்க. நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உதவும். நீங்கள் உங்கள் ப்ரைட்க்கு வந்து இந்த மாதிரி கூட நீங்களே ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
லாஸ்ட்டாக நீங்கள் முடிக்கும்போது ரெண்டு மூணு நாட் போட்டு நல்லா டைட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எக்ஸஸாக இருக்கிற நூலை சிசரில் கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவ்வளோதான், முடிச்சிட்டேன். எனக்கு.
அவ்வளோதான், சூப்பரான வேணி ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஆல்ன்ற பெல்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பாய்.